சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்
சமீபத்தில் Robo Shankar மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார், உங்களுக்கு தெரியும். அனுமதிக்கப்பட்டிருந்த மறுநாளே பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அவர் இறந்துட்டேன்னு செய்தி வருது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். Robo Shankar வந்து இதுக்கு அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து அதாவது முன்னாடி ரொம்ப சிக்காக இருந்தார். சிக்காக இருந்த ஆள் ரொம்ப மெலிஞ்சிட்டார், அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் முடித்து வந்துட்டார். வந்துட்டு அதுவும் வந்து இப்போ வந்து ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கிறாரு. வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட இளையராஜா அவர்களுக்கு வந்து ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்து பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்ட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற காட்சிகளை நம்ம பார்த்தோம். ரஜினி கால்லையும் இளையராஜா காலில் விழுந்து ஆசீர்வாதம் இதெல்லாம் பார்க்கும்போது சடனாக எப்படி திடீர்னு இந்த ரெண்டு நாளில் அவருக்கு இந்த மாதிரி ஆச்சுன்றது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இத்தனைக்கும் நார்மல் இதுக்கு வந்துட்டார். அதாவது ரோபோ சங்கரையே வெவ்வேறு வெர்ஷனில் பார்க்குற மாதிரி இருந்தது. ஏன்னா முதல்ல மெலிஞ்சிருப்பார், முதல்ல நார்மலாக இருக்கிற ஒரு ரோபோ சங்கரை, அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் மெலிஞ்சு ரொம்ப மெலிஞ்சு அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நார்மல் பழைய ரோபோ சங்கராவே வந்து இருந்தார், நம்ம பார்த்தோம். ஆனால் சடனாக இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. ரெண்டு நாளில் அப்படி இறந்துட்டாருன்னா அந்த அளவுக்கு உடம்பு வந்து எப்படி ஹெல்த் வீக் வீக் ஆச்சுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. நல்ல மனுஷன். ஆனால் உண்மையிலே நான் வந்து இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அவங்களுடைய மகள் இந்திரஜாவுடைய சில விஷயங்கள் வந்து சர்ச்சையாச்சு தெரியுங்களா? அவங்க இந்த குழந்தையை பற்றி போட்டதெல்லாம். அப்போ சில பேர் என்னை வந்து கேட்டாங்க, சார் வந்து ரோபோ சங்கரை பற்றி பேசுங்கன்னு. ரோபோ சங்கரை பற்றி இதில் பேசவே முடியாதுங்க. ஏன்னா அவர் ரோபோ சங்கரை பற்றி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு சார். ரொம்ப கஷ்டப்பட்டு மதுரையிலேருந்து ஒரு நூற்றி சொல்லியிருக்காரு பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா எடுத்துகிட்டு வந்தாராம் மதுரையிலேருந்து வரும்போது. பட்டு கேபிஒய்லேருந்து நம்ம அவரை பார்த்துட்ருக்குறோம். ரொம்ப நல்ல மனுஷன். வந்து யாரையும் அந்த ரெட்டை அர்த்தத்தில் பேச மாட்டார். அவருடைய அவருக்குன்னு ஒரு தனி பாணி இருக்கும் சார். அவருக்கு காமெடி பண்ணுறதுல எப்படி கவுண்டமணி விவேக்குக்கு எப்படி இருக்குது, அந்த மாதிரி அவனுக்குன்னு அவர் பேசக்கூடிய அந்த மிமிக்ரியாக இருக்கட்டும், அவருடைய வந்து சொந்த காமெடியாக இருந்தாலும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரம்பம் முதல் அவருடைய இன்ட்ரோவே நான் பார்த்துருக்கிறேன் கேபிஒயில். அதெல்லாம் ரொம்ப மறக்க முடியாத காலகட்டம். அதெல்லாம் வயிறு குலுங்க குலுங்க சிரிப்போம், அந்த அளவுக்கு வந்து ஒரு நகைச்சுவை நல்லா வந்திருக்க வேண்டிய மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது படத்தில் அவருடைய வாழ் சினிமா வாழ்க்கையை சுருங்கிச்சுன்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக அதிர்ச்சியாகவும் இருக்குது உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா முதல்ல சிக்காக இருந்தபோது வந்து சொன்னாங்க வந்து அவர் வந்து அவரே பேசியிருக்கார், குடி போதையில் நான் அந்த மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசியிருக்கார், மேடையில் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் மீண்டு வந்துட்டார், முடிஞ்சிச்சு தான் நம்ம நினச்சோம். பட் படங்களில் அடுத்தடுத்து வந்து கமிட் ஆகிருக்கிற சூழ்நிலையில் அவர் இப்படி ஆனது ரொம்ப ஆச்சரியமாக அதிர்ச்சியாக இருக்குது.
இல்லை சார், இந்த மாதிரி வந்து இவர் உயிரிழக்க காரணமே குடிபோதை தான் காரணம் அப்படின்றாங்க சார். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குடிபோதை தான் இருப்பார் அவர்.
அது சார் இப்போ பொதுவாக இறந்த பிறகு கொச்சைப்படுத்துறது நியாயம் இல்லை, ஆனால் பேசி தான் ஆகணும். ஏன்னா அவரும் பேசியிருக்கிறாரு.
முழுக்க முழுக்க குடிதான் காரணம் சொல்லிட்டு. பொதுவாகவே சார் இந்த மஞ்சட்காமலை வந்தவர்கள் யாருமே மது அருந்தவே கூடாது சார். மது அருந்து மது அருந்துற பழக்கம் இருக்கிறவங்களை வந்து விடவே முடியாதுன்ற ஒரு ரொம்ப அடிக்டாக இருந்தாங்கன்னா இந்த மஞ்சட்காமாலை வந்து வந்திருக்கவங்க அதை வந்து அருந்தக்கூடாது, மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் இருக்கும். நிறைய பேர் வந்து சினிமாவில் மட்டுமே இல்லை, வந்து பொதுவாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சட்காமாலை இறக்குறவங்க பெரும்பாலானவங்க இன்றைக்கி வந்து சார் உங்களுக்கு ஒரு காலத்து மஞ்சட்காமாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மெடிசன், சித்தா இதுக்கு தான் போவாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பொதுவாக இங்கிலீஷ் மெடிசனுக்கு வந்து பெரும்பாலும் போக மாட்டாங்க. சரி. ஆனால் அதுக்காக ம மருந்தே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வந்து ம முழுக்க முழுக்க வந்து கீழாநெல்லி தான் வந்து அதுக்கு வைத்தியமே. அதுக்கப்புறம் லீவ் ஃபிஃப்டி டூ அதே தான் வந்து உங்களுக்கு வந்து மாத்திரையாக கொடுப்பாங்க. ஸோ எந்த மெடிசன் போனால் கூட மஞ்சட்காமாலை விஷயத்துக்கு ஒரு பத்தியம்ன்றது இருக்குது. அந்த பத்தியத்தோடு இருக்கும். பத்தியம்னா எதெல்லாம் உணவு எடுத்துக்கூடாது, உணவாக எடுத்துக்கூடாதுன்னு இருக்குது. அது மது, குறிப்பாக மதுவே அருந்தக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் அவர் வந்து அந்த மது அருந்த பழக்கம் இருந்தனால ஒரு வேளை மது எடுத்துட்டாரா, ஒரு வேளை மறுபடியும் கூட வந்து எடுத்துட்டாரா, உடல் நமக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூட ஒரு வேளை எடுத்துட்டாரான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. கல்லீரல் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உபகரணம் சார். ஸோ அதனால் நம்ம வந்து கணையத்தை பாதுகாக்கணும். நம்ம வந்து முழுக்க முழுக்க இங்கே தான் நான் தான் சொல்கிறேனே, இதயம் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் இந்த மது அருந்துறதுலாம். ஏன்னு கேட்டால் ஆசை ஒரு தடவை அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா அது மனசு வந்து நான் கேட்டேன்னா அந்த மதுக்கிட்ட போகணுன்ற அந்த என்ன சொல்கிறது அந்த ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அவர் வந்து மது அருந்திட்டாரான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. மது அருந்தனால கூட இந்த மாதிரி நடந்துடலாம். கடந்த காலத்தில் விவேக் அப்படின்னா நம்ம இழந்தோம். அவர் வந்து இதுக்கு போயிட்டு வந்தார், கொரோனா இன்ஜெக்ஷன் போயிட்டு வந்துட்டு திடீர்னு சடனாக வந்து அவர் வந்து ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க. அப்போவே நமக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்தது. அதுக்கப்புறம் நாள் பட நாள் பட செய்தி வெளியாகிடுச்சுன்னு வச்சுங்களேன். யாரையும் கொச்சப்படுத்தணும்னு நமக்கு நோக்கம் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து சொல்லும்போது இனிமேல் இருக்கிறவங்களாவது எச்சரிக்கையாக இருக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். அதனால தான் நம்ம பேசணும் தவிர எந்த எந்த சூழ்நிலை எந்த நடிகரையும் கொச்சைப்படுத்த நமக்கு நோக்கம் இல்லை. கெட்ட பழக்க வழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது சார். எனக்கு அதுதான், இல்லை குடிப்பழக்கம் மட்டுமே இல்லை, எந்த பழக்கமும் இருக்கக்கூடாது பொதுவாக. இப்போ எல்லாருமே நமக்கு வந்து இறந்து போகிறவங்களாம் இப்போ Robo Shankar ஒரு பாடம். இப்போ பாடங்களை படிச்சுக்கிட்டே இருந்தால் எப்போ தான் நம்ம வந்து மாறுறது? அதனால் மது அருந்துறவங்க இனிமேலாவது இந்த மஞ்சட்காம் மதுவே அருந்தக்கூடாது. அது மஞ்சக்காமலை வந்தவங்க சுத்தமாக அதுக்கிட்ட நெருங்கவே கூடாதுன்றது தான் தகவலாக இருக்குது.
இல்லை சார், இது மாதிரி வந்து நம்ம அந்த டைம்லேருந்து சந்திரபாபு காலத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல மரணங்கள் வந்து குடிபோதையால்.
ஆமாம், பெரும்பாலும் நீங்கள் நடிகர்கள், அதுவும் குறிப்பாக நகைச்சுவை நடிகர்கள் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்றது நான் முழுசாக கேட்காம பதில் சொல்கிறேன். நீங்கள் சந்திரபாபு சொன்னதுக்கு நான் அவர் மதுவில் தான் இருந்தார். இவரை எடுத்துங்க, நம்ம சூரியராஜன் எடுத்துங்க, அவர் ம மதுவில் தான் இறந்தார். ஸோ இப்படி நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர்கள் பெரும்பாலான நடிகர்கள் வந்து மதுவுக்கு வந்து அடிமையானவர் இருக்காங்க. இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக எடுத்தீங்கன்னா வந்து வடிவேலு வந்து மதுவுக்கு அடிமையாகி அவங்க மனைவி அவரை கூப்பிட்டுட்டு இங்கே சென்னையில் இருந்தால் நீங்கள் கெட்டு சீரழிவு சொல்லிட்டு மதுரைக்கே கூப்பிட்டு போயிட்டு தான் கூட தகவல் இருக்குது. ஸோ நம்ம இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொல்ல வர்றது, நீங்கள் காமெடி நடிகர் தான் குடிக்கிறாங்களான்னு. ஏன் வந்து பெரும்பாலும் வந்து என்ன, விஜயகாந்த் கூட பெரும்பாலும் அவர் மது அருந்ததில் தான் இறந்தார். மது இல்லைன்னா அவர் மது அருந்தல்னா அவர் இறந்துருக்க மாட்டார். ஸோ மதுவுக்கு அடிமையானதுனால தான் வந்து பெரும்பாலான வந்து மரணங்கள் இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, கம நகைச்சுவை நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்க சீலர்களாக வாழ்ந்தவங்களாம், தங்கவேலெல்லாம் ஒழுக்க சீலராக வாழ்ந்தவர் தான். ஸோ அதனால் நம்ம மதுக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஆம்பிஷன், ஒரு ஆசை, ஒரு ஆசாபாசமாக நீங்கள் போய் சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் கூட ஏதோ ஒரு அக்கேஷ்னலாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த தொடர்ந்து தினம் குடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல சார், அது இல்லாமல் கிடையாது. உணவுக்கு முன்னாடி நான் அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தான் நான் போய் சாப்பிடுவேன்ற மாதிரி சில பேர் இருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை போய் நான் வந்து ஒரு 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 கிளாஸ் அடித்து தான் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களாம் இருக்காங்க. மது மது அருந்துனா தான் எனக்கு அதுக்கப்புறம் தான் உணவேன்னு சொல்லி சில பேர் போகக்கூடியதெல்லாம் நம்ம வந்து நிறைய நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒழுக்க சிலர்லாம் வாழ்ந்து நிறைய பேர் இருக்கிறாங்க சார். நிறைய வந்து அது நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மதுக்கிட்டேயே போகாதவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ நடிகர்கள் தான் குடிக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது. சில பேர் சொல்கிறாங்க கேட்டால் சினிமா நடிகர்கள் என்னப்பா இருக்குது, அவன் ஜாலியாக வந்து குடி கூத்தின்னு அப்படி இருக்கிறாங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. எல்லா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. சினிமாவிலையும் ஒழுக்கம் ஒழுக்கமாக இருக்கிறவங்கள நம்ம ஃபாலோ பண்ணோம். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, சார் நான் நூற்றி ஐம்பது ரூபா கூட வந்தேன், இங்கே வந்து நான் வந்து உடலை எப்படி பராமரிச்சேன்னு சொல்கிறார் ஒரு நேர்காணலில். ரொம்ப ஆச்சரியமாக அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு அவர் சொன்னது. சொல்ல சொல்ல ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சி முட்டை சாப்பிடுவாராம் சார். வெள்ளை அந்த வெள்ளை மட்டும் முட்டையில் மஞ்சக்கருவு எடுத்துகிட்டு வெள்ளை மட்டும் எழுபத்தஞ்சி முட்டை சாப்பிடுவாராம் ஒரு நாளைக்கு. பாடி பில்ட் பண்ணுறது தான் அவருடைய மெயின் ப்ரொஃபஷனலாக. ஜிம்முக்கு போய் பாடியை பில்ட் பண்ணணும், வந்து வேலைக்கு அதோ கேட்டால் ஐசிஎஃப்ல போய் வேலைக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு கனவுல தான் அவர் வந்து முழுக்க முழுக்க பாடி பில்ட் பண்ணி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலைக்கு போயிடணுன்ற அந்த ஆசையில் தான் அவர் இருந்திருக்கிறார். அது நேர்காணலில் சொல்கிறார். எழுபத்தஞ்சி முட்டை அவங்க வந்து அவங்க சகோதரி உரிக்கவே முடியாதான், அவ்வளோ க கை வலிக்கு உரிச்சு கொடுப்பாங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறார். ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு உடம்பை வந்து பாடி பில்டராக தான் அவர் தன்னை வந்து ஃபோக்கஸ் பண்ண பார்த்துருக்கிறார் முதல்ல. அதுக்கான வந்து மிஸ்டர் சென்னையா, மிஸ்டர் தமிழ்நாடு, இதெல்லாம் வந்து யாருக்காவது தெரியுமா சார்? எப்படிப்பட்ட மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் ஒரு கெட்ட பழக்கம் தானே சார். இது ஒரு கெட்ட பழக்கத்தில் தான் இருக்குது. சரி, இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஐம்பது படங்களில் நிறைவு செய்யக்கூடிய நாற்பத்தி ஒன்பது படம் நடிச்சிருக்கார் சார். ஏன்னா இப்போ ஐம்பதாவது படங்கள் வந்து அது வந்து இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் இறந்துட்டார்.
இல்லை சார், பல நடிகர்கள் வந்து இந்த மாதிரி வந்து மது போதையில் இறந்துருக்காங்க. ஆனால் தொடர்ந்து வந்து மீண்டும் மீண்டும் திரும்ப நடந்துட்டு தானே சார் இருக்குது.
அதுதான் சார், இது வந்து ஒரு சாபக்கேடு தான். நீங்கள் சொல்ல சொல்கிறது எனக்கு புரியுது. பெரும்பாலும் நான் இதை வந்து சில பேர் நம்ம அதனால தான் சார் சில நேரத்தில் நான் விரோதி ஆயிடுறேன் பல பேருக்கு. நான் வந்து எனக்கே வந்து பார்த்திங்கன்னா லைஃப் எப்படின்றது நம்ம நாளைக்கு என்ன நிலமை நமக்கு தெரியாது. நீங்கள் குடிப்பழக்கம் எந்த பழக்கமே இல்லைனாலும் கூட நாளைக்கு என்ன நடக்குன்றது நமக்கு தெரியாது தான். ஆனால் நம்ம இருந்த வரைக்கும் நம்ம உடலை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கணும். அதுவும் இவரெல்லாம் வந்து ஜிம்முக்கு போய் உடம்பை பாதுகாத்துருக்கிறாரு. அவர் போய் மதுவில் அடிமையானதுன்றது தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. அவர் சொல்லக்கூடிய சொல்லும் போது எழுபத்தைந்து முட்டை ஒரு நாளைக்கு சாப்பிட்டு உடம்பை பில்ட் பண்ணியிருக்கிறார். அப்போ பாருங்க எப்படின்னு. ஸோ அப்போது நான் சொல்ல வர்றது கேட்டால், தொடர்ச்சியாக சினிமாவில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி செய்திகள் வரும்போது இதை வந்து நார்மல் பீப்புள் எப்படி பார்ப்பாங்கன்னு பாருங்களேன். நார்மல் பீப்புள் என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கிறாங்கப்பா, நல்ல சம்பளம்ப்பா, நல்லா குடிச்சு ஜாலியாக இருக்கிறாங்க, அப்புறம் திடீர்னு செத்து போயிடறாங்க, அப்படி தான் சொல்கிறாங்க. நான் பெரும்பாலும் இவரை மட்டும் சொல்கிறேன். நான் வில்லன் நடிகர் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், நான் பொன்னம்பலம் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து கராத்தே மாஸ்டராக இருக்கிறாரு. உங்களுக்கு நிறையா வந்து அப்போ தான் ஸ்டண்ட்டு காட்சியில் ஒன்று ரெண்டு நடிக்கிறார். அப்போ தான் பொன்னம்பலம். அப்போ பார்த்த பொன்னம்பலத்தை நான் இன்றைக்கி பார்க்குறேன் சார், நான் என்னால் நம்ப முடியல. அவருக்கு வந்து இந்த சைடில் சோமங்கலம் கிட்ட ஒரு வீடு, இவருக்கு நம்ம பொன்னம்பலத்துக்கு குன்றத்தூர் தாண்டி பல நா நாட்களில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பைக்கில் வர்றதை நான் பார்த்துருக்கிறேன். வந்து எப்படி உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும் உடம்பு, பொன்னம்பலம் உடம்பு வந்து இரும்பு அப்படி இருக்கும். இன்றைக்கி அவரை பார்க்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து காலத்துக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு நான் அவரை பார்க்குறேன். எப்படி இருக்கிறாரு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணாங்க அவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரைட்டு, சினிமாவில் ஹெல்ப் பண்ணுறாங்கன்றதுலாம். ஆனால் வந்து அப்படி இருந்து பொன்னம்பலம் இன்றைக்கி எப்படி இருக்கிறாருன்றது பார்க்கணும் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அப்படி இருப்பார், அவ்வளோ ஹைட்டு வெயிட்டு அப்படி இருப்பார் மனுஷன், பயங்கரமாக இருப்பார். நான் அந்த பகுதிக்கு நான் அந்த பக்கம் போகும்போது வரும்போது நான் பார்ப்பேன், பைக்கில் போகும்போது வரும்போது பார்ப்பேன். இவர் வந்து அந்த பகுதியில் தான் இங்கே அந்த சோமங்கலம் குன்றத்தூர் சைடில் தான் இருக்கிறார். அவருக்கு தெரியும் நல்லா சொல்கிறேன் நான். அப்படிலாம் இருந்த மனுஷன் இப்போ இவங்கெல்லாம் எவ்வளோ படத்தில் நடிக்க வேண்டியவங்கெல்லாம் சொல்லுங்கள். நான் சொல்கிறது ஸ்டண்ட் நடிகர்கள்லாம் குடிக்கிறாங்க, வந்து காமெடி நடிகர்லாம் குடிக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது சார். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் இருக்காங்க. இப்போ ஸ்டண்ட் நடிகரை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பொன்னம்பலம் மாதிரி வந்துறவர் தான் வந்து ஆனந்த்ராஜ். அவர் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கார் பாருங்கள். இன்றைக்கும் முகம் அன்றைக்கி பார்த்தா அதே முகம் இருக்கும், அவ்வளோதான். ஆனந்த்ராஜ் பொறுத்த வரைக்கும் முகம் பார்த்தீங்கன்னா கிடையாது, அவருக்கு எந்த பழக்கமும் கிடையாது. ஆனந்த்ராஜுக்கு எந்த பழக்கமும் கிடையாது, எந்த வந்து கெட்ட பழக்கம், குடியிலேருந்து எந்த பழக்கமும் இல்லைன்றாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம நல்லவங்களை வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சார் எல்லாருமே. என்ன பெரிய இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசு தான் சார் காரணம் எல்லா வாழ்க்கையிலும், எல்லா மனுஷன் வாழ்க்கையிலும். சில பேர் வந்து நான் சோகத்தில் குடிக்கிறேன், அதில் குடிக்கிறேன், இதில் அதெல்லாம் கிடையாது சார். எல்லார் வாழ்க்கையிலும் சோகம் இருக்குது சார். சோகத்துக்கு போய் குடிக்கிறவங்க, இல்லை சந்தோஷத்துக்கு குடிக்கிறன்றது, இந்த செலிப்ரேட் பண்ணுறதுக்கு குடிக்கிறன்றது, இதுதான் ஆரம்பமே. அதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கை திசை மாறி குடிக்க அடிமையாக ஆகிடும். ஒரு நல்ல மனிதர், நல்லா நடிச்சிருக்கார், நல்லா நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மாரி படத்தெல்லாம் அவர் காமெடி எனக்கு வந்து அப்படி இருக்கும். மாரி படம் சும்மா தான் சாதாரண போகிற போக்கில் தான் வசனம் பேசுகிற மாதிரி இருக்கும் அந்த படத்தில். மாரி படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த படம். எனக்கு ஒரு முன்னணி ப வந்து வந்து அஜித் கூட வந்து விஸ்வாசம் படத்தில் அவர் நடிச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அதில் பெரிய ரோல் இல்லைனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது யோகி பாபு ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் ஒரு பக்கம் தனியாக வந்து இவர் வந்து ஒரு ஒரு ட்ராக் இருக்கிற மாதிரி இருக்கும் படத்தில். ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு படம். அதாவது முன்னணி நடிகர்களோடு தான் நடிச்சிருக்கிறார். இன்னும் நிறைய வந்திருக்கணும் சார். விவேக்கு பிறகு வந்து அந்த இடத்த இவர் ஃபில் பண்ணியிருக்கலாம். பட் இதில் இந்த மாதிரி ஆகலைன்னா அது கடைசியில் அது வந்து ஒரு காமெடின்னு நம்ம வந்து ஒரு சிறந்த காமெடி நமக்கு வந்து கிடைக்காம போயிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளோதான்.
Thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.